ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் suji appam தாங்க பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாக பண்ணிடலாம். வீட்டில் இருக்கிற அரை கப் ரவையை வச்சுட்டு சீக்கிரமாக பண்ணிடலாங்க. வாங்க இந்த suji appam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். suji appam பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் மைதா மாவு ஒரு கப் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். மைதா மாவில் செஞ்சதாங்க இந்த suji appam பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இதோட கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா எப்பயும் நம்ம சப்பாத்திக்கு பிசைவோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ இதோட ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு திரும்பவும் லைட்டாக பிசைஞ்சு விட்டுக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். கொஞ்சமாக இதுக்கு மேலே மாவுக்கு மேலேயும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு மாவை அப்படியே மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி நல்லா இந்த அளவுக்கு நல்லா சூடானதும் அரை கப் ரவையை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை வறுக்காத ரவை எதாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு சில ரவை பார்த்திங்கன்னா தண்ணி நிறையா இழுக்கும், ஒரு சில ரவை வந்துட்டு ஓரளவுக்கு கம்மியாக தான் இழுக்கும். நான் வந்து ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன், எனக்கு கரெக்டாக இருந்தது. ஒரு சில ரவை பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக இழுக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் கூட ஒரு கால் கப் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரவை பார்த்திங்கன்னா வேகணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ரவை நல்லா சாஃப்டாக ஆகணும். மூடி போட்டு வச்சிடலாம், வேகட்டும். அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். பார்த்திங்கன்னா ரவை நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள், பார்க்கும்போதே தெரியுது. இப்போ இதோட நம்ம இனிப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து சர்க்கரை சேர்க்குறேன். அரை கப் ரவைக்கு அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோட கலருக்காக கொஞ்சமாக கேசரி கலர் நான் சேர்த்துக்கிறேன். சும்மா ஒரு சிட்டி அளவுக்கு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒட்டுக்கா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோட நீங்கள் கொஞ்சமாக வந்துட்டு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சேர்த்துருக்கேன், வீடியோ எடுக்க மறந்துட்டேன்.
கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஈவனாக பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து சூடு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். கையில் லைட்டாக அந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். ரவையும் பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு ஆறி இருக்கணும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு கை பொறுக்கிற சூடுனதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம செய்யும் போதே பசங்க இதை மட்டுமே சாப்பிட்ருவாங்க, அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு பதிலா நீங்கள் வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணாலும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு பூர்ணம் செஞ்சுக்கலாம். எல்லாமே நான் வந்து உருண்டை பிடிச்சிட்டேன். இது இருக்கட்டும். அப்போ பிசைஞ்சு வச்சுருக்க மைதாவும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. மைதா மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கலாம். பால் கவர், இந்த மாதிரி ஆயில் கலர் கவர் எதாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கலாம். இதில் மேலே லைட்டாக எண்ணெய் தடவி விட்டுக்கலாங்க. எண்ணெய் தடவிட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். மாவு நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு நல்லா கையிலேயே நம்ம தட்டிக்க போகிறோம். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். இந்த மாதிரி கவரில் வச்சுட்டு இந்த மாதிரி கையிலே தட்டிக்கலாம். இந்த மாதிரி தட்டிட்டு நம்மளோட உருண்டையை எடுத்து இது உள்ளே வச்சுக்கலாம். ரவை உருண்டையை அது எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மூடி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக எல்லாத்தையும் மடக்கி விட்டுட்டு திரும்ப வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிறது நம்ம செஞ்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு தட்டிக்கலாங்க. தட்டிட்டு நம்ம ஊற்றி வச்சுருக்க உருண்டை இதில் வச்சுட்டு இதே மாதிரி மடக்கிக்கலாம். ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம், சீக்கிரமாகவும் பண்ணிடலாம். இது மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்க மாவு எடுத்துகிட்டு நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் நம்ம உருண்டை பிடிச்சிட்டு நம்ம வந்து தட்டிக்கலாம். பாருங்கள், நான் உருண்டை பிடிச்சதுலேருந்து ஒன்று எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி தட்டிக்கலாம். லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி நல்லா தட்டிக்கலாம். பயப்படாமல் தட்டிக்கலாம். வெளியே வந்து பூர்ணம்லாம் எதுவுமே வராது.
பாருங்கள், இதே மாதிரி தட்டிக்கலாம். இது இருக்கட்டும். பாருங்கள், இதை வந்து எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி உருட்டிட்டு நல்லா கையில தட்டி வச்சுருக்கேன். எண்ணெயும் ஒரு பக்கம் சூடாயிட்ருக்கு. இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கிற சுஜியப்பத்தை போட்டுட்டு சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஆயிலில் போட்டு இந்த மாதிரி எல்லா பக்கமும் எண்ணெயை வந்துட்டு இந்த மாதிரி நம்ம தெளித்து விடணும். நல்லா புஷ்ஷுன்னு உப்பி மேலே வரும். எப்பயும் நம்ம பூரி வந்துட்டு பொரிக்கிற மாதிரியே தாங்க. அடுப்பை வந்துட்டு நல்லா ஃப்ளேம் வந்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிக்கலாம். எண்ணெய் ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிச்சிக்கலாம். சீக்கிரமாக ரெடியாகி வந்துடும். இதே மாதிரி ஒரு பக்கம் வெந்தவுடனே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக மேலே கிறிஸ்பியாக உள்ளார நல்லா சாஃப்டாக suji appam ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து சர்க்கரை சேர்த்து பண்ணியிருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட நல்லா கரைச்சிட்டு செஞ்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இதே மாதிரி மீதி இருக்கிற நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். ஒரு அரை கப் ரவை தான் நான் சேர்த்துருக்கேன். அரை கப் ரவை, ஒரு கப் மைதா. நல்லா சாஃப்டாக அங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. பசங்களுக்கு ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா தித்திப்பாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்வீட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் செஞ்சு பார்த்துட்டு. Okay friends, thank you, bye.